அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் வல்லக்கோட்டை முருகன் கோயிலோட கும்பாபிஷேகம் பற்றின தகவல்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வல்லக்கோட்டை முருகன் ஸ்தலத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. வெள்ளிக்கிழமை பூஜையும் இங்கு சிறப்பு பெற்றதாக இருந்துட்டு வருது. ஏழு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து விரதம் இருந்து இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதன் மூலமா இழந்த செல்வங்களை மீண்டும் பெறலாம், சகல நன்மைகளும் பெறலாம்ங்கிற தகவலையும் சொல்றாங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் வல்லக்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்து மூன்றாம் தேதி ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சிம்ம லக்னத்தில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுல நாமும் கலந்து கொள்வோம், முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இந்த பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.